என் செல்ல குழந்தையே, உனக்கு ஒரு பச்சை துரோகம் நடந்து விட்டதைக் கண்டு உன் தாயானவள் பொறுக்க முடியாமல் இப்பொழுது உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். நான் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை என் பிள்ளை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த பச்சை துரோகம் செய்தவர் யாரோ ஒருவராக இருந்திருந்தால் அம்மா கண்டுகொள்ளாமல் விட்டிருப்பேன். ஆனால் உன் தோள் மேல் கை போட்டு நின்று கொண்டிருக்கின்ற இவரை நீ நிச்சயமாக அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். யாரென்று தெரியாமல் நீ விட்டுவிடக்கூடாது. இப்பொழுது இந்த நொடி நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற நேரம். இந்த வராகி உன் கண் முன்னால் இந்த துரோகத்தை அடையாளம் காட்ட வேண்டிய நேரம். உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். என் குழந்தையே, உன் தோள்மேல் கை போட்டு நின்று கொண்டிருக்கிறார் என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? இப்பொழுதும் அவர் உன்னோடுதான் இருந்து கொண்டிருக்கிறார் என்ற அர்த்தம். இப்பொழுதும் அவர் உன்னோடு இருந்து உனக்கு மேலும் மேலும் கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார் என்ற அர்த்தம். அப்பேற்பட்ட இந்த விஷயத்தை என் குழந்தை நீ இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து ஒவ்வொரு நாளும் நீ செய்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து உன்னுடைய கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் உன்னுடைய சந்தோஷத்தையும் உன்னோடு பகிர்ந்து கொள்வது போல இருந்துவிட்டு ஒருவர் உனக்கு இந்த விஷயத்தை செய்கிறார் என்றால் நிச்சயமாக அதனை உடனடியாக என்னவென்று கண்டுகொள்ள வேண்டும். இந்த துரோகம் ஒரு பொழுதும் நம்மை வாழ விடாது என்று தெரிந்த பிறகும் கூட உடனிருந்து கொண்டே உனக்கு துரோகத்தை செய்ய இவர்கள் நினைக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அதனை என்னவென்று நாம் கண்டு கொள்ள வேண்டும். உடனடியாக இதனை தெரிந்து கொண்டு இவர்களினுடைய வாழ்க்கையை காப்பாற்றிவிட வேண்டும் என்று உன் அம்மா நான் நினைத்து விட்டேன். நான் நினைத்ததன் பலன் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்கள். இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு நல்ல விஷயம் என்னவென்றும் உனக்கு சொல்கின்றேன். இந்த துரோகம் உன்னை விட்டு வெளியேற வேண்டும். இந்த துரோகத்தை நீ வேறறுக்க வேண்டிய நேரம் இதுதான். இதற்கு மேலும் இதை விட்டு வைத்து விட்டோமானால் உன்னுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் உன்னை அறியாமலேயே நடந்துவிடும்.
என் குழந்தையே, இந்த துரோகம் நடப்பதற்கு இன்னொரு காரணமும் இருக்கின்றது. ஆரம்பத்திலேயே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல இன்னல்களை கொடுத்தவர்கள், வேண்டும் என்றே பல சோதனைகளை உன் வாழ்க்கையில் கொடுத்தவர்கள், வாழவிடக்கூடாது என்று நினைத்து இவர்கள் செய்த முயற்சிகள் ஏராளம். அந்த நொடிப்பொழுதே அவர்கள் யார் என்று தெரிந்து கொண்டு நீ விட்டு விலகி இருந்திருந்தாய். ஆனால் அது அப்படியே தொடர்ந்திருந்தால் நிச்சயமாக இன்று உன் வாழ்க்கை உனக்கு கேள்விக்குறியாக மாறி இருக்காது. இப்படி ஒரு துரோகமும் உனக்கு நடந்திருக்காது. மீண்டும் ஒரு முறை நீ அவர்களுக்கு கொடுத்த வாய்ப்பு இன்று உன்னுடைய வாழ்க்கையையே கேள்விக்குறியாக மாற்றிவிட்டது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு புரிகின்றதா? நீ கொடுத்த வாய்ப்பை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்கின்றார்கள். இவர்கள் நடிக்கின்ற விதம் இவர்களின் மீது உனக்கு எப்பொழுதுமே சந்தேகம் வராது. இவர்கள் செய்கின்ற விஷயங்களை ஒருபொழுதும் நீ சந்தேகிக்க மாட்டாய். ஏனென்றால் அவர்களின் சிரிப்பும் அவர்களின் நடந்து கொள்கின்ற விதமும் ஒரு பொழுதும் உன் சந்தேகத்தை ஏற்படுத்தியதில்லை. இதைத்தான் அவர்கள் தனக்கு சாதகமாக வைத்திருக்கின்றார்கள். உன்னை எந்த நேரத்திலும் ஏமாற்றி விடலாம் என்பதுதான் அவர்களினுடைய எண்ணமாக இருக்கின்றது. என்ன சொன்னாலும் எளிதில் நம்பி விடுகிறாய் அல்லவா? அவர்கள் கெடுதல் செய்யும் பொழுது அதை நம்ப மறுத்த உன்னுடைய மனது அவர்கள் நல்லதை செய்கிறார்கள் என்று சொன்னவுடன் நம்பி விடுகின்றது. ஆனால் அதற்கு பின்னால் அவர்களுக்குள் இருக்கின்ற எண்ணங்கள் என்னவென்று உனக்கு இன்னமும் புரியவில்லை. என் குழந்தையே, இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உணர்ந்து நீ இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உணர்ந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. எல்லா மாற்றங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்டாவது இந்த வாழ்க்கையை நாம் காப்பாற்றிவிட வேண்டும். இந்த சூழ்ச்சிகளும் சுயநலமான மனிதர்களும் சுற்றி இருக்கின்ற இந்த இடத்தில் என் பிள்ளையே, எப்படி வாழ்வது என்று தெரியவில்லை தாயே என்று சொல்லி புலம்பாதே. புலம்புவதை நிறுத்திவிட்டு இப்படி வாழ வேண்டும் என்று நீ முயற்சிகளை மட்டும் செய்து கொண்டே இரு. என் பிள்ளையே, எப்பொழுதுமே நன்மைதான் ஜெயிக்கும், தீமைகள் தோற்றுத்தான் போகும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. எப்பொழுது என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து நீ உன்னுடைய வெற்றியை நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு.
எந்த சூழ்நிலையையும் கண்டு என் குழந்தை ஒரு பொழுதும் நீ வருத்தப்படக்கூடாது. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எதுவாக இருந்தாலும் அதனை நீ சரியாக ஏற்றுக்கொண்டு உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் நீ ஏற்றுக்கொண்டு இந்த வராகியின் அன்பை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இந்த நொடியில் இவர்களை மாற்றிவிட முடியுமா என்று கேட்டால் முடியாது. காலம் காலமாக அடுத்தவர்களுக்கு துரோகத்தை மட்டுமே செய்து கொண்டிருந்த இந்த மனிதர்களை எப்படி உடனடியாக மாற்ற முடியும்? எப்படி அவர்களை உடனடியாக நாம் இதிலிருந்து வெளிக்கொண்டு வர முடியும்? என் குழந்தையே, அதனால் இதையெல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த நிலையை உன் வாழ்க்கையில் அடைந்துவிட்ட நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ சரியாக உணரப்போகின்ற தருணம் உனக்கு வந்துவிட்டது. துரோகத்தை செய்கின்றவருக்கே நமக்கு என்ன நடக்கும் என்கின்ற பயம் இல்லாத பொழுது இந்த துரோகத்தை அனுபவித்த நீ எதற்காக பயப்படுகின்றாய்? என் குழந்தையே, மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க இவர்கள் நினைத்ததுதான் உம் அம்மா எனக்கு மிகுந்த வேதனையை கொடுத்தது. இவர்களின் மீது எந்த அளவிற்கு நீ நம்பிக்கை வைத்திருக்கின்றாய்? ஆனால் உன்னுடைய நம்பிக்கைக்கு ஒரு சிறு துளி அளவு கூட பொருத்தமில்லாதவர்கள். உன்னுடைய நம்பிக்கைக்கு ஒரு துளி அளவு கூட எந்த வகையிலுமே அவர்களுக்கு தகுதி இல்லை என்பதனை நான் உனக்கு உணர்த்த முயற்சி செய்கின்றேன். எல்லோரையுமே கண்மூடித்தனமாக நம்பிக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்தால்தான் நீ மீண்டும் இதை செய்ய மாட்டாய் என்பதனாலோ என்னவோ உனக்கு இந்த துரோகங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு முறை இவர்களிடத்திலிருந்து பட்டது உனக்கு காணாது என்பது போல நீ மீண்டும் மீண்டும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளுக்குள் விழுந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? ஏதாவது ஒரு துன்பத்தை தாங்கிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரத்தில் உனக்கு நடப்பது எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டு, உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு நீ நல்லபடியான வாழ்க்கையை நிச்சயமாக வாழத்தான் வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் நீ இது போன்ற மனிதர்களை மட்டும் கணக்கில் கொண்டு உன் வாழ்க்கையை முடிவு செய்து விடாதே. என் பிள்ளையே, இது போகின்ற போக்கில் வருகின்ற தடங்கள், போகின்ற போக்கில் வருகின்ற இடைஞ்சல் என்று நினைத்து நீ தட்டிவிட்டு செல்ல வேண்டுமே தவிர இதனை தலையில் தூக்கி வைத்து சுமந்து கொண்டிருப்பாயானால் உனக்கு நடக்கப் போகின்ற எந்த நல்ல விஷயங்களும் நடக்காமல் போய்விடும் என்பதனை புரிந்து கொள். பச்சை துரோகம் நடக்கிறது என்று அம்மா சொல்லும் பொழுது நீ என்ன நினைக்கின்றாய்? துரோகம்தான் எப்பொழுதும் நடக்கின்றதே, இதில் என்ன பச்சை துரோகம் வெள்ளை துரோகம் என்று அம்மா சொல்லிக் கொண்டிருக்கிறாள் என்று நீ யோசிக்கலாம்.
என் குழந்தையே, பச்சை துரோகம் என்பது நீ கண் திறந்து அவர்களை பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே உன் கண் முன்னாலேயே அதை நிகழ்த்துவார்கள். ஆனால் உன்னால் அதனை கண்டுபிடிக்க முடியாது. அதைத்தான் நான் சொல்கின்றேன். நீ கொண்ட நம்பிக்கையை அப்படியே சிதைத்து விடுவார்கள். அவர்களின் மீது நீ நம்பிக்கை கொண்டு வேண்டி விரும்பி நின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக உனக்கான தேவைகள் நிறைவேறும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென இந்த வாழ்க்கை கொடுக்க நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டால் நடக்கப் போகின்ற அத்தனை நன்மைகளையும் நிச்சயமாக உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட வேதனைகளும் என்றும் என்றென்றும் உனக்கு மேலும் மேலும் துன்பங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற வேண்டும். இந்த நிலை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். எந்த நேரத்திலும் என் பிள்ளை தன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் கண்டு வருத்தப்படாமல் இந்த மனிதர்களை அடையாளம் கண்டுபிடிக்க உனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். இவர்கள் யார் என்று எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான தேடல்கள் அதிகமாக இருக்கும் பொழுது நீ தேடவே வேண்டாம், நானே யாரென்று உனக்கு என்னை காண்பித்து கொடுக்கிறேன் என்று சொல்லி உன்னோடு இருந்து உனக்கு அவர்கள் கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் அல்லவா? அந்த நேரத்தில்தான் என் பிள்ளை நீ விழித்து கொள்ள வேண்டும். அவர்களினுடைய நடவடிக்கைகளில் மாற்றங்கள் தெரியும் பொழுதுதான் நீ விழித்து கொள்ள வேண்டும். இனி எந்த சூழ்நிலையிலும் இது போன்ற தவறுகள் நடக்காமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இனி எந்த கஷ்டங்களும் இல்லாதபடிக்கு ஒரு நிலையை நீ உருவாக்கிவிட வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் எந்த நிலை என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்கான தேடல்கள் எல்லாமும் உன்னை சுற்றி வருகின்ற இந்த சூழ்நிலையை உணர்ந்து நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை நல்ல பிள்ளை போல வாழ்ந்து கொண்டே இரு. இவை எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நீ அடைந்த ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு தீமைகள் நடக்கிறது என்று சொல்லி வருத்தப்பட்டாயல்லவா? இனி நடக்கக்கூடிய நன்மைகளை நீ காணத்தான் போகின்றாய். இந்த வராகி உடனிருந்து இந்த துரோகத்தை எல்லாம் அழித்து விடுவேன். அதன் பிறகு உன்னை சுற்றி சில நல்ல மனிதர்களை நான் நிச்சயமாக உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுப்பேன். இவர்கள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உறுதுணையாக இருப்பார்கள். உன்னுடைய கஷ்டங்களில் உனக்கு உறுதுணையாக இருந்து உனக்கு பல நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பார்கள் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து கொண்டு எப்பொழுதும் போல நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை சரியாக வாழ்ந்து கொண்டே இரு. உன் பக்கம் எந்த தவறும் இல்லாத பொழுது இவர்கள் நினைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் ஒரு பொழுதும் நடக்காது. இவர்கள் எண்ணியது போல இந்த வாழ்க்கை ஒரு பொழுதும் மாற்றங்களை கொடுக்காது. நீ நினைத்த அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் மாறி உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் உன்னை தொடர்ந்து வரப்போகின்றது. நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை கண்டு நீ தெளிவடைய இப்பொழுதே உன் மனதை தயார்படுத்திக்கொள். இந்த நொடி உன்னோடு இருக்கின்ற இந்த துரோகத்தை உன்னால் அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை. அம்மா, எல்லோரையுமே எனக்கு ஒன்று போலத்தான் தெரிகிறது என்று சொல்வாயானால் இதனை நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. இவர்கள் யாரென்று கூடிய விரைவில் இவர்களின் செயல்களினாலோ அல்லது இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளினாலோ உனக்கு நான் அடையாளம் காண்பித்து கொடுத்து விடுவேன். அதன் பிறகாவது நீ இவர்களிடத்திலிருந்து சற்று விலகி இருப்பாய். நான் உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே பொறுப்பெடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே எந்த அளவில் உன் வாழ்க்கையை பாதித்தது என்று நீ சரியாக இதுவரையிலும் புரிந்திருக்கவில்லை. உன்னை சுற்றி வந்த, உன்னை சூழ்ந்து வந்த அத்தனை கஷ்டங்களுக்கும் இவர்கள்தான் காரணம் என்று நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இவர்கள்தான் எல்லாவற்றிற்கும் காரணமாக இருந்திருக்கிறார்கள் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் போதும். நான் இருப்பதை உனக்கு நிச்சயமாக என்னவென்று தெளிவாக உணர்த்தி காட்டக்கூடிய தருணம் வந்துவிட்டது. இனி இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாற வேண்டும். இந்த சூழ்நிலை உனக்கு வாழ்க்கையில் அதி முக்கியமான திருப்பத்தை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான நன்மைகளை உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். கஷ்டங்களை எல்லாம் கடந்து நன்மைகளை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்கான வெற்றியை உன் கைகளில் நிச்சயமாக ஒப்படைக்கும். எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகள் என்றும் இந்த துரோகமில்லாத ஒரு நிலையை உன் வாழ்க்கையில் உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ என்றும் என்றென்றும் புரிந்து கொள்வாய். இனி இந்த வாழ்க்கை நீ நினைத்தது போல மாறப்போகின்றது. இந்த வாழ்க்கை நீ நினைத்த மாற்றத்தை உனக்கு கொடுக்க போகின்றது. கவலைப்படாமல் இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.